சாரீஸ்லாம் நல்லா இருக்கு, புது டிசைன்ஸில் இருக்குது.
நாங்கள் இங்கே ரெகுலராக தான் வரோம். புதுசாக இருக்குது, எல்லாமே பிடிச்சிருக்கு. விலையும் நியாயமாக கரெக்டாக இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்களா இருக்கிற எல்லா ஐயாமார்களுக்கும் அம்மாமார்களுக்கும் மகிழ்ச்சிகரமான என்னோட மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் வந்து தலை குனிந்தது யாரால் அப்படிங்கிறது தலைப்பு. எல்லாருக்குமே இங்க வந்திருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாருமே ஒரு மனச்சான்றோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். மக்கள் வந்து ரொம்ப நேர்மையானவர்கள் தான். மக்கள் வந்து ஆஹ் ஒன்றும் தெரியாதவங்களும் கிடையாது. எனக்கு மூன்று நிமிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. அந்த மூன்று நிமிடத்துக்குள்ள நான் வந்து சில விடயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துட்டு போறதுக்கு ஆசைப்படுறேன். எல்லாருக்குமே தெரிந்த விடயங்கள் தான். ஆஹ் நான் வந்து பிரதானமா வந்து எதால வந்து தலைகுனிவு ஏற்படுறேன். எல்லாரும் துண்டு சீட்டு ஏ போர் தாளெல்லாம் வச்சிருக்காங்க. அதனால நானும் ஒரு ஏ போர் தாளோட வந்திருக்கேன். தமிழகம் தலை குனிந்ததற்கு முக்கியமான காரணம் கொஞ்சம் கண்ணால பாத்துக்கோங்கப்பா, மறந்துடாதீங்க. வெகு விரைவில் தேர்தல் வரப்போகுது. இந்த தலைகுனிவை ஏற்படுத்தின இதை வந்து நம்ம இல்லாம ஆக்குறதுக்கு என்ன செய்யணுமோ அதை தயவு கூர்ந்து செய்யுங்க. தமிழகம் தலை குனிந்ததற்கு முக்கியமான காரணம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. சாலையில போறவங்க கூட ஒரு வினாடி பார்த்துட்டு போலாம். திராவிடம், திராவிடம், திராவிடம். அடுத்ததாக தமிழகம் தலை குனிந்ததுக்கு இன்னொருத்தவங்களும் காரணம் தான். அவங்க இப்ப இறந்துட்டதுனால மனித புனிதர்கள் ஆகல. இந்த அம்மா, இந்த அம்மா அம்மா இங்க வந்திருக்க அம்மாலாம் இல்ல, இந்த அம்மா இவங்களும் ஒரு காரணம். இவங்களோட ஊழல் அக்கிரமமா பேசப்பட்டது. இதனால பெரிய தலைக்குனிவு. கர்நாடகால இன்னுமே பரப்பன அக்ரஹாரத்துல இருக்கிற அந்த சிறையில இவங்க வந்து இன்னும் தீர்வு பெறக்கூடாத உரிய குற்றவாளி தான். இவங்களும் ஒரு காரணம். இவங்களை பின்தொடர்ந்துட்டு இருக்கிறவங்களும் தயவு கூர்ந்து சிந்திங்க. நாம் தமிழர் கட்சிக்கு உங்க வாக்குகளை செலுத்தி பின்னாடி வர சந்ததிகளுக்கு உதவி பண்ணுங்க. அடுத்ததாக அப்பா கருவாட்டு குழம்ப செஞ்சு வச்சுட்டு பூனைய பக்கத்துல காவல் வச்ச கதையா, போதையின் பாதையில் யாரும் போயிடாதீங்க. அப்பா போதையின் பாதையில் யாரும் போயிடாதீங்க அப்பா சொல்லியிருக்காரு. கருவாட்டு குழம்ப செஞ்சு பூனைய காவல் வச்ச கதைக்கு தயவு செஞ்சு இந்த அப்பாவை தயவு செஞ்சு புறக்கணிங்க. இளைஞர்கள் புறக்கணிங்க, இளைய தலைமுறையினர் புறக்கணிங்க. தமிழகம் தலை குனிஞ்சிட்டே இருக்கு இந்த அப்பாவால. நான்கு ஆண்டு ஆட்சி நாரி போன ஆட்சி, அதுக்கு திராவிட அப்பாவே சாட்சி. அடுத்ததாக இதை உட்கொண்ட சகோதரர்கள் கூட இங்க வந்திருக்கீங்க. இது எப்படி வரைஞ்சாலும் புரிஞ்சிடும். அதனால ஒரு அவசரமா இப்படி வரைஞ்சிட்டேன். ஆனாலும் இந்த போத்தலை பார்த்த உடனேயே இது என்னென்ன வகையில எல்லாம் கிடைக்கும், இதுல என்னென்ன விலை ஏத்தி இறக்கி விக்கிறாங்கிறது தெரியும். இதால தமிழகத்திற்கு தலைகுனிவு, குடும்பங்களுக்கு தலைகுனிவு, தமிழ் இனத்திற்கு தலைகுனிவு. அன்பார்ந்த என் மக்கள், என் சகோதரர்கள், என் தொப்புள் கொடி உறவுகள், இவைகளை ஒழிக்கணும்னா சரியான நபர்களுக்கு, நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு உங்க ஆதரவுகளையும் வாக்குகளையும் செலுத்தி வருகின்ற தேர்தல்ல இந்த தலைக்குனிவை கழுவுறதற்கு கிடைக்கிற நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்கன்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கொண்டு என் பேச்சை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரனார் வாழ்க.
சிறப்புரையாற்றிய.